எல்லாருக்கும் வணக்கங்க. நம்மளுக்கு வந்து இந்த April twenty second Pahalgam attack நடந்தது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்தியா அங்கே அட்டாக் பண்ணுச்சு. மே மாதம் ஏழாம் தேதி வாக்கில் வந்து அட்டாக் பண்ணுச்சு. அதுக்கும் வந்து அவங்க வந்து திரும்பி வந்து அவங்களும் அடித்தாங்க. நேற்று என்ன ஆயிருக்குன்னா, முந்தா நாள் என்ன ஆயிருக்கு அப்படின்னா வந்து ஐஎம்எஃப் வந்து இவங்களுக்கு இன் இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் வந்து லோன் கொடுத்துருக்காங்க. Two point three billion dollars வந்து பாகிஸ்தானுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்திலேயே வந்து இவங்க பண்ண டுவெல் ஹவர்ஸ்க்குள்ளேயே வந்து இவங்க திரும்பி வந்து வயலேஷனை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அது நியூஸில் என்ன சொன்னாங்கன்னா, பணத்துக்காக தான் இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆக்சுவலி வந்து இவங்க ஐஎம்எஃப் வந்து அப்படியே பணமெல்லாம் டைரெக்டாக லோன்லாம் கொடுக்க முடியாது, அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி என்ன இருக்குது அதெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதில் வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வந்து ஓட்டிங் இருக்குது. அதில் யூஎஸ் வந்து கான்ட்ரிபியூஷன் வந்து ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் வந்து கொடுக்கறதுனால அவங்களுக்கு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வந்து ஓட்டிங் இருக்குது. ஓட்டிங் கேப்பபிலிட்டி அவங்க வந்து நினச்சிருந்தா இதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காஷ்மீர் சிஎம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து இது என்ன சீஸ் ஃபயரில் வந்து பயங்கரமாக எக்ஸ்ப்ளோஷன்ஸ்லாம் திரும்பி வந்து நடந்திருக்கு. இது வந்து இந்த மாதிரி வந்து ஐஎம்எஃப் வந்து ஃபண்டிங் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா இவங்க வந்து டெரரிசம் வந்து எப்படி நீக்கி நிறுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவரும் பேசியிருக்காரு. பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியானால வந்து பயங்கர டேமேஜ் ஆகிருக்கு. ஆர்மி அந்த இதெல்லாம் பேஸ் எல்லாம் ஏர் பேஸ் எல்லாம். அதனால் வந்து ஆர்மி அஃபீஷியல்ஸ் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, டிஃபென்ஸ் அஃபீஷியல்ஸ் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு ஃபோன் பண்ணி நம்ம வந்து டீஎஸ்கலேட் பண்ணிக்கலாம் நம்ம அப்படின்னு சீஸ் ஃபயர் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அப்புறம் த்ரீ தேர்ட்டிக்கு வந்து அவங்க இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு த்ரீ தேர்ட்டிக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபைவ் ஓ கிளாக்கோட வந்து இது முடிஞ்சிரும், ஃபயரிங்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. அதாவது அது லேண்டாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து சீயாக இருக்கட்டும், இல்லாட்டி ஸ்கைலேருந்து எந்த ஒரு டேமேஜும் எதுவுமே இருக்கக்கூடாது யாருக்கும் அப்படின்னு வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்துட்டாங்க இந்தியா அண்ட் பாகிஸ்தான். அப்புறம் நியூஸுமே வெளியாச்சு, இந்த மாதிரி வந்து ம அஞ்சு மணிக்கு மேலே வந்து இவங்க வந்து பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ரெண்டு கண்ட்ரீஸும் வந்து இப்போ வந்து அண்ட்ர மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்துட்டாங்க. டீஎஸ்கலேட் பண்ணுறாங்க, சீஸ்ஃபயர் வந்து இப்போ வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குன்னா, இவங்க வந்து கான்ஃபரன்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து இவங்க வந்து இது கொடுத்துருக்காங்க, இன்டர்வியூ கொடுத்துருக்கு பாகிஸ்தானு. ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு பார்த்தா திரும்பி வயலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்டர் ஏரியாவில், அப்புறம் வந்து ஸ்ரீநகர், அந்த ராஜஸ்தான் அந்த மாதிரி ஏரியாலலாம் நிறைய வந்து ட்ரோன்லாம் அனுப்பி நிறைய வந்து டேமேஜ் பண்ணியிருக்காங்க. அடுத்த தடவை டெரரிசம் இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா நாங்கள் ஆக்ட் ஆஃப் வாராக தான் நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இந்தியா சொல்லியிருக்கு. அதையும் மீறி வந்து இவங்க வந்து இந்த பண்ணதுக்கு வந்து திரும்பி மீட்டிங்லாம் போட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னியோட முடியுது, இன்னியோட வந்து சீஸ்ஃபயர் ஆகுது அப்படின்னு வந்து நியூஸில் வந்திருக்கு.
இதில் வந்து ட்ரம்ப் இது டிசிஷன் எடுக்கிறது வந்து இந்த லோனோடது வந்து ஐஎம்எஃபோட அந்த இதை வந்து அந்த யூஎஸோட அந்த இதுதான் வந்து எடுப்பாங்க, வாஷிங்டன் டிசியில் இருக்கிறது. ஏன்னா வந்து அவங்க தான் வந்து நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க தான் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் இருக்கிறனால அவங்க தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ஃபாரின் மினிஸ்டர் செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்காருன்னா, வேன்ஸ் அப்படிங்கிறவர், ஜேடி வேன்ஸ் அப்படிங்கிறவர் டீஎஸ்கலேட் பண்ணுன்னு சொல்லி ரெண்டு ஃபாரின் மினிஸ்டர்ஸ்க்கும் வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. ட்ரம்ப்புக்கிட்டையும் பேசி இதை டீஎஸ்கலேட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவரும் வந்து மீடியேட்டராக இருந்திருக்காருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அது மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டாங்க ரெண்டு பேரும். பட் அதையும் மீறி இவங்க வந்து அந்த ரூல்ஸை வந்து மீறி திரும்பி வந்து அட்டாக் பண்ணால் நாங்கள் வந்து இதே மாதிரி இருக்க மாட்டோம், நாங்கள் வந்து கண்டினியூஸாக நாங்கள் வந்து உங்களை தாக்குவோம் அப்படின்னு தான் இந்தியா சொல்லியிருக்கு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன ஏதுன்னு. இருந்தாலும் வந்து ஆனால் சிவியர் டேமேஜஸ் உயிர்களுக்கு ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து அந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கெல்லாம் கூட ஆயிருக்கு, இன்ஜுரிஸ் எல்லாம் ஆயிருக்கு. இன்ஜுரிஸ் ஆனவங்கெல்லாம் சீக்கிரமாக வந்து ரெக்கவர் ஆகணும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சிடுறாங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.